அழகான கனவுகள் எப்பொழுதும் பெரிய வீடுகளில் பிறப்பதில்லை. சில நேரங்களில் களிமண் மைதானத்தில்தான் மலர்கின்றன. அந்த மாதிரி ஒரு கனவு குழந்தைதான் Karthika, Kannagi Nagar, Chennai. கார்த்திகாவுடைய ஏர்லி லைஃப். கண்ணகி நகர் சின்ன சாலைகள், கனவுகள் நிறைந்த பகுதி. இங்க பிறந்த Karthika எளிய குடும்பத்தில் வளர்ந்தாள். அவருடைய தாயார் ஒரு auto ஓட்டுநர், கட்டுமான தொழிலாளி. இந்த குடும்பம் வாழ்வில் போராடி இருந்தாலும் விஷயத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. பொண்ணு பெரியவளா ஆகணும். இந்த நம்பிக்கையே Karthika வாழ்க்கை பாதையை ஒளிரச் செய்தது. கார்த்திகாவுடைய ஸ்கூல் லைஃப் மற்றும் first time in kabaddi. Karthika படித்தது government secondary school, Kannagi Nagar, Chennai. மைதானத்தில் இருந்த வேகம், திறமை, மன உறுதி பள்ளியில் உள்ள ஆசிரியர்களின் கவனத்தை ஈர்த்தது. ஒரு நாள் பிசிக்கல் எஜுகேஷன் சார் கூறியது, Karthika, நீங்க ஒரே energy power, kabaddi try. I kabaddi இலிருந்து அவள் மாறினாள். மண்ணில் விழுந்தாலும் எழுந்தாள், தோற்று போனாலும் கற்றுக்கொண்டாள். நெற்றியில் வியர்வை துளிகள், மனதில் தங்க கனவு. மாதங்களில் மாநில அளவில் வெற்றி, தேசிய அளவில் தேர்வானாள். இப்பொழுது கண்ணகி நகரில் உள்ள ஒரு சிறுமி இந்தியாவின் யூனிஃபார்ம் அணிந்திருக்கிறாள் என்று யாரும் நினைத்ததில்லை. அவள் கூறியது, நான் கண்ணகி நகரின் ஆள், பெருமையாக சொல்கிறேன். ஒரு பெருமையின் சத்தம், பெருமையின் மீதான வெற்றியின் சத்தம். Bahrain Asian Youth Games 2025, Sports City, Asia Youth kabaddi போட்டி. இந்திய பெண்களின் போட்டியில், இந்திய பெண்களின் அணியில் வைஸ் கேப்டன் R. Karthika. இந்த நாள் Indian team vs Iran final match. Pressure அதிகம், எல்லாரும் பதட்டத்தில் இருந்தார்கள். ஆனால் Karthika மட்டும் அமைதியாக கான்ஃபிடென்ட் ஸ்மைலோட இருந்தாள். அவள் கூச்சலிட்டாள், India one team one dream. காற்று வீச ஆரம்பிச்சது. இல் score board India 75, Iran 21. India தங்கம் வென்றது. கைகளில் தங்க பதக்கம், கண்களில் கண்ணீர். இந்தியாவே பாராட்டியது. தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூட்டணிக்கு 25 லட்சம் தொகை வழங்கினார். auto ஓட்டிக்கொண்டிருக்கும் வழியில் நல்ல செய்தி வந்தது. மகளின் வெற்றி செய்தி வந்தது. நின்று கொண்டு சிரித்தாள். மகள் தங்கம் வென்றிருக்கிறாள் என்ற பெருமை அந்த சிரிப்பில் தெரிந்தது. கார்த்திகாவின் பயணம் ஒரு பாடம். Dream big if your world is small. உழைப்பால் முடியும். வறுமை ஒரு தடை அல்ல.
ஒரு வீராங்கனை மட்டும் அல்ல, தலைமுறைக்கு தூண்டுகோல். கண்ணகி நகரின் Karthika என்று உலகம் அறிந்த பெயர். Karthika, the gold girl of Chennai. கனவு ஒரு தங்கம் ஆனது. அவளின் கதை ஒரு தீபம் ஆனது. நம்பிக்கைதான் உண்மையான தீபம். நம்பிக்கைதான் உண்மையான தங்கம்.